வணக்கம், நான் உங்க irumathi panthalaraja. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் நெடுங்குடி அப்படின்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்க பிரசன்ன நாயகி சமேத கைலாசநாதர் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் அப்படின்றது திருவண்ணாமலைக்கு நிகரான கோயில். திருவண்ணாமலையில கிரிவலம் வர்றது எவ்வளவு புண்ணியமோ அதே அளவு புண்ணியம் இந்த கோவில்ல கிரிவலம் வர்றதும். அதாவது 5 முறை இங்க வந்து கிரிவலம் வந்தா ரொம்ப புண்ணியம் அப்படின்றாங்க. இந்த கோயிலுக்கு தல வரலாறு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், இந்த கோயிலுக்கு வந்து 2 அண்ணன் தம்பி வராங்க. அதாவது பெருஞ்சீவி சிரஞ்சீவி அப்படின்னு 2 பேர் வராங்க. இந்த பகுதி எல்லாமே மலை குன்றுகளா இருக்கு. அப்படி வர்ற பட்சத்துல இவங்க வந்து இங்க வந்து ஒரு சிவலிங்கம் வச்சு பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லி, நீ காசிக்கு போய் ஒரு சிவலிங்கம் கொண்டு வா அப்படின்னு சொல்லி தம்பியை அனுப்பி வைக்கிறாரு. தம்பி வர்றதுக்கு தாமதமானதுனால அண்ணங்காரர் என்ன செய்யறாருன்னா, ஒரு சிவலிங்கத்தை மண்ணிலேயே செஞ்சு பூஜையும் முடிச்சிடுறாரு. தம்பிக்காரரும் வந்துட்டாரு. நான் வர்றதுக்குள்ள நீ எப்படி பூஜை செய்வ அப்படின்னு சொல்லி அண்ணனுக்கும் தம்பிக்கு சண்டை. 2 பேரும் பெருமாளை நோக்கி தவம் செய்யறாங்க. அதாவது எப்படின்னா, இந்த சிவலிங்கத்தை நான் இடிச்சிருவேன், இடிக்கணும் அப்படின்ட்டு அண்ணன் கட்டின சிவலிங்கத்தை இடிக்கணும்னு தம்பிக்காரன் வந்து தவம் புரிகிறாரு. அண்ணங்காரன் என்ன பண்றாரு, இந்த சிவலிங்கத்தை காப்பாத்து அப்படின்னு தவம் புரிகிறாரு. 2 பேரும் யாருக்கிட்ட தவம் புரிகிறாங்க? திருமாலுக்கிட்ட. திருமால் என்ன பண்ணுவாரு, 2 பேருமே என்னை ஒருத்தர் இடிக்கணும்னு சொல்றாரு, ஒருத்தர் இடிக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. 2 பேருக்கு என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு ஒருத்தருக்கு என்ன பண்றாரு, பாம்பு அனுப்புறாரு, இன்னொருத்தருக்கு கருடன் அனுப்புறாரு. பாம்பு என்ன செய்யுது, சிவலிங்கத்தை அழிக்கிறதுக்காக வருது. கருடன் என்ன பண்ணுது, பாம்பை வந்து துரத்துது சிவலிங்கத்தை அழிக்க விடாம. இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்க வேலையில ரெண்டுமே கருடனும் திருமால்கிட்ட வந்துருச்சு, பாம்பும் திருமால்கிட்ட வந்துருச்சு. அண்ணன் தம்பி 2 பேரையும் கூப்பிட்டு திருமால் என்ன சொல்றாரு, நீங்க 2 பேரும் அடிச்சுக்க வேணாம், சரியான நேரத்துல சிவபூஜை பண்றதுதான் சரியானது, உங்க அண்ணன் பண்ணதுதான் சரி, காலப்போக்கில் நீ கொண்டு வந்த சிவலிங்கமும் பூஜைக்குரியதா இருக்கும் அப்படின்னு சொல்லி 2 பேரையும் சமாதானப்படுத்தி அனுப்பிட்டாரு. கொஞ்சம் வருஷம் போகுது. இந்த மண் குன்றுகள்ல இந்த மண் சிவலிங்கம் வந்து பூமிக்கு அடியில போய் அதுக்கப்புறம் பிற்காலத்துல வெளியே வந்து அந்த காசியில இருந்து கொண்டு வரப்பட்ட சிவலிங்கம் அப்படின்றது சுயம்புவா வெளியில வந்து பிரதிஷ்டை செய்யப்படுது. இந்த கோயில் அப்படின்றது 13ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட ஒரு கோயில், பாண்டிய மன்னர்களால திருப்பணி செய்யப்பட்ட ஒரு கோவில். இந்த கோயிலோட சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து மகப்பேறு இல்லாதவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இங்க வந்து வேண்டிக்கிட்டு 5 முறை சுத்தி வந்தாங்கன்னா மகப்பேறு கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையா இருக்கு. அதே மாதிரி திருமண தோஷம் இருக்கிறவங்க அவங்களும் வந்து வேண்டிக்கிட்டு போறாங்க. இப்படி இது வந்து காசிக்கு நிகரான ஒரு கோயில், திருவண்ணாமலைக்கு நிகரான ஒரு கோயிலா நம்ம புதுக்கோட்டையில நெடுங்குடி கிராமத்துல இருக்கு. அதாவது தமிழ்நாட்டுல இருக்க 400 சிவாலயங்கள்ல மண் மலைமுகடு மேல இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு சிவாலயம் அப்படின்றது இந்த நெடுங்குடி கைலாசநாதர் கோயில் தான். கண்டிப்பாக நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா, புதுக்கோட்டை பக்கம் வந்தீங்கன்னா நீங்கள் மறக்காமல் பார்க்க வேண்டிய கோயில்களில் இந்த பிரசன்னநாயகி சமேத கைலாசநாதர் திருக்கோயிலும் ஒரு முக்கியமான கோயிலாக இருக்கும். கண்டிப்பாக வாங்க, நம்பி வாங்க, நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.